என்னை பார்க்க வருகிற தோழர்கள் யாருக்கும் அதை பற்றிய குறைந்தபட்ச எச்சரிக்கை கூட இல்லை. கொரோனா காலத்துக்கு முன்னால் இருந்த மாதிரியே வந்து எல்லோரும் குவிகிறார்கள். நான் இருக்கும் இடம் தேடி நாள்தோறும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். தொற்றிக்கொண்டால் என்ன ஆகும்? அதிலிருந்து மீள முடியுமா? கோடீஸ்வர குடும்பத்தை சார்ந்த வசந்தகுமார் அவர்களால் மீள முடிந்ததா? வெற்றிவேல் அவர்கள் கூட என்ன பொது மருத்துவமனையிலே சிகிச்சை பெறக்கூடிய அளவுக்கு சாதாரணமானவரா? அப்படி நல்ல மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டும் நல்ல சிகிச்சையை பெற்றும் கூட அவர்களால் மீண்டு வர முடியவில்லை. போய் சேரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. முகக்கவசம் அணியாமல் என்னிடத்தில் வருகிறீர்கள். என் முகத்தோடு முகம் உரசிக்கொண்டுதான் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். வழக்கம் போல புகைப்படம் எடுக்கிற போது முகக்கவசத்தை கழட்டிவிட்டு எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறீர்கள். பிள்ளைகளை அள்ளி வந்து என் கையிலே கொடுத்து போட்டோ எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறீர்கள். ஒருவருக்கு கூட உங்களை பற்றிய பாதுகாப்பு அச்சமும் இல்லை, என்னை பற்றிய கவலையும் இல்லை. அக்கா மரணமான நாளிலிருந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து இந்த நாள் வரையில் ஒரு நாளைக்கு 200 பேரை நான் சந்திக்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் எந்த தலைவரும் இப்படி பாதுகாப்பற்ற நிலையில் இல்லை. எல்லோரும் பாதுகாப்பாக, யாரும் தலைவரை தேடி போறதில்லை. ஆனா திருமாவளவனை தேடி வந்து கொண்டே இருக்கிறார்கள். சென்னைக்கு போனாலும் கும்பல், அங்கனூருக்கு போனாலும் கும்பல், பாண்டிச்சேரிக்கு போனாலும் கும்பல். யோசித்து பாருங்கள், கொரோனா தொற்றிக்கொண்டால் என்ன ஆகும்? எப்படி அதிலிருந்து மீள முடியும்? தயவு கூர்ந்து எவ்வளவு நெருக்கடியாக இருந்தாலும் கூட என்னை சந்திப்பதை தயவு கூர்ந்து தள்ளி வையுங்கள், தவிர்க்க பாருங்கள். இதனுடைய